நண்பர்களே, ஒரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்திய ரசிகர்கள் வந்து மிகுந்த ஒரு உற்சாகத்தில் வந்து இருக்காங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டைப் ஆஃப் ஆடியன்ஸ் குறிப்பாக தமிழக ரசிகர்கள் வந்து கொஞ்சம் வருத்தத்தில் இருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். Hardik Pandya மற்றும் KL ராகுல் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஆஸ்திரேலிய ஸ்குவாடில் இடம் பிடிச்சிருந்தாங்க. ஆனால் ஆஸ்திரேலிய தொடர் நடந்துட்டு இருந்த பாதியிலே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இந்தியா திரும்பும்படி BCCI வந்து உத்தரவிட்டாங்க. ஏன்னா பெண்கள் பற்றி வந்து சர்ச்சைக்குரிய கருத்தை வந்து ரெண்டு பேரும் வந்து பேசியிருந்தாங்க. அதனால வந்து Cricket போட்டிகளில் வந்து பங்கேற்கக்கூடாது, BCCI சம்பந்தப்பட்ட எந்த நிகழ்ச்சிகள்லையும் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து பங்கேற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருமே வந்து இந்தியா திரும்பினாங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய முன்னாள் வீரர்கள் சௌரவ் கங்குலி, ராகுல் டிராவிட் போன்றவர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா Hardik Pandya மற்றும் KL ராகுலுக்கு வந்து ஆதரவாக வந்து பேசியிருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து செஞ்சது வந்து தவறு தான், அதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. இருந்தாலும் வந்து அவங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய தண்டனை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ வந்து தண்டனை வந்து குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய கருத்துக்களை வந்து முன் வச்சாங்க. அதன்படி பார்த்தீங்க அப்படின்னா BCCI வந்து Hardik Pandya மற்றும் KL ராகுல் அவங்க ரெண்டு பேர் மேலேயும் விதிக்கப்பட்டிருந்த தடையை வந்து நீக்கி வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இதனால பார்த்தீங்க அப்படின்னா Hardik Pandya வந்து நியூசிலாந்துக்கு வந்து போறாரு. Hardik Pandya வந்து ஒரு நாள் போட்டி மற்றும் T20 போட்டிகளில் வந்து கலந்துக்கிறதா வந்து இருக்காரு. இந்த விஷயம் வந்து ஹர்திக் பாண்டியாவுடைய ரசிகர்களுக்கு வந்து மிகுந்த ஒரு உற்சாகத்தை வந்து கொடுத்திருக்கு. இது வந்து சந்தோஷமான ஒரு விஷயம் தான். இன்னொரு புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன வருத்தம் அப்படின்னா விஜய் சங்கருக்கு வந்து வாய்ப்பு வந்து கிடைக்குமா அப்படிங்கிறதுல வந்து பெரிய ஒரு கேள்விக்குறி வந்து உருவாயிருக்கு. VIjaya Sankar வந்து தமிழகத்தை சேர்ந்த ஒரு வீரர். அவர் வந்து IPL போட்டிகளை சிறப்பாக வந்து செயல்பட்டுக்கிட்டு வராரு. இப்போதான் வந்து ஒரு நாள் போட்டி ஸ்குவாட்ல இடம் பிடிச்சி அவர் வந்து இந்தியாவுக்கும் நியூசிலாந்துக்கும் இடையான முதல் ஒரு நாள் போட்டியில வந்து விளையாண்டாரு. முதல் ஒரு நாள் போட்டியில வந்து வில்லியம்சன் விக்கெட்டை வந்து அவர் வந்து வீழ்த்தக்கூடிய வாய்ப்பு வந்து அமைஞ்சுது. ஆனால் துரதிருஷ்டவசமாக பார்த்தீங்க அப்படின்னா கேதார் ஜாதவ் வந்து ஒரு கேட்சை வந்து விட்டுருப்பாரு, ஈஸியான ஒரு கேட்ச். அந்த கேட்சை மிஸ் பண்ணதுனால பார்த்தீங்கன்னா விஜய் சங்கருக்கு வந்து அதனை தொடர்ந்து வந்து விக்கெட்டே விழுந்திருக்காது. ஸோ முதல் ஒரு நாள் போட்டியில் வந்து எந்த ஒரு விக்கெட்டுமே VIjaya Sankar வந்து எடுத்திருக்க மாட்டார். இப்போ வந்து Hardik Pandya வந்து ஸ்குவாடுக்கு வந்து திரும்பி இருக்காரு. Hardik Pandya, VIjaya Sankar இவங்களை கம்பேர் பண்ணும்போது விஜய் சங்கரோட Hardik Pandya வந்து சிறப்பாக விளையாடக்கூடிய ஒரு வீரர். அதனால வந்து Hardik Pandya அணிக்கு திரும்பினால விஜய் சங்கரை வந்து ஆடக்கூடிய 11 வீரர்களை வந்து சேர்க்காம கண்டிப்பாக வந்து பெஞ்சில் வந்து உட்கார வைப்பாங்க அப்படின்னு தான் வந்து Cricket விமர்சகர்கள்லாம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. தற்போதைய இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தை சேர்ந்த வீரர்கள் அப்படின்னு பார்க்கும்போது தினேஷ் கார்த்திக் மட்டும்தான் அணியில் வந்து இடம் பிடிச்சிருக்காரு. அஸ்வினுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பல போட்டிகளில் வந்து வாய்ப்பு வந்து கிடைக்கல. அதே சமயம் வந்து விஜய் சங்கரும் வந்து கொடுத்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கல. ஸோ அவருக்கும் வந்து அடுத்தடுத்த போட்டிகளில் வந்து வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறதே வந்து பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ வந்து BCCI என்ன பண்ண போகிறாங்க, தேர்வுக்குழு, பயிற்சியாளர் மற்றும் விராட் கோலி வந்து யாரை செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.